அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை மூமினாகவே பிறக்க செய்திருக்கின்றான். நாம் எல்லாம் மூமின்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அது மட்டும் பெருசல்ல, நாம் மூமின்களாகவே வாழ்ந்து நாம் மூமின்களாகவே மரணிக்க வேண்டும். அதையும் நாம் அல்லாஹ்விடத்திலே தினம் தினம் கேட்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மூமினை பற்றி, ஒரு முஸ்லிமை பற்றி சொல்லும் பொழுது, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமிற்கு சகோதரன் என்று நபி அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதே போல ஒரு சகோதரனாக இருக்கின்றனா, ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமிற்கு அண்ணன் தம்பியாக சகோதரனாக இருக்கின்றனா, நம்மையும் அறியாமல் அவனுக்கு நாம் அநியாயம் செய்து விடுகிறோம், அவனுக்கு தீங்கிழைத்து விடுகிறோம். ஏதோ ஒரு வகையில் குடுக்கல் வாங்கலில் அல்லது வியாபாரத்தில் அல்லது அண்டை வீட்டாரின் மூலமாக, இன்னும் சொத்தின் மூலமாக, இன்னும் வியாபாரத்தின் மூலமாக, இப்படி ஏதோ ஒரு வகையில் ஒரு மனிதன் இன்னொரு மனிதனுக்கு அநியாயம் செய்துவிட்டால், அநீதி இழைத்து விட்டால், அந்த பாதிக்கப்பட்டவனுடைய துவா அல்லாஹ்விடத்திலே அவன் கேட்டால், அந்த பாதிக்கப்பட்டவனும் அவனுக்கும் அல்லாஹ்விற்கும் இடையே, அந்த துவாவிற்கும் இடையே எந்த திரையும் இல்லை என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த ஹதீஸ், அதாவது யமன் நாட்டிற்கு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க போகும் பொழுது இந்த ஒரு ஹதீஸை சொல்லி அனுப்புறாங்க. அதாவது பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு நீ அஞ்சுக்கோள், நீ ஒரு மனிதனுக்கு அநீதி இழைத்து விட்டால் அந்த அநியாயத்தை குறித்து அந்த மனிதன் அந்த பாதிக்கப்பட்டவன் அல்லாஹ்விடத்திலே கரம் ஏந்தி விட்டால் அந்த துவாவிற்கும் அவனிற்கும் அல்லாஹ்விற்கும் இடையே எந்த ஒரு திரையுமே இல்லை. அந்த துவா அப்படியே அங்கீகரிக்கப்படும். அவன் என்ன உங்களுக்கு எதிராக துவா செய்தானோ, என்ன சொல்லி உங்களுக்கு எதிராக அவன் பிரார்த்தனை செய்தானோ அது அப்படியே கபூலாக்கப்படும். ஏனென்று சொன்னால் அந்த பாதிக்கப்பட்டவனுடைய துவாவிற்கும் அல்லாஹிற்கும் இடையே எந்த திரையும் இல்லை. அந்த துவாவிற்கு நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இது சாதாரண விஷயமா? நாம் சாதாரணமாக நினைக்கலாம். ஒருவரிடம் 20 ரூபா வாங்கியிருக்கலாம், நாம் திரும்பி கொடுக்கும் பொழுது அதில் குறைவில்லாமல் நாம் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அதில் ஒரு ரூபா குறைத்து விட்டாலும் கூட அதிலே நாம் அவனுக்கு செய்யக்கூடிய ஒரு அநியாயமாக இருக்கு. அவன் பாதிக்கப்படுகிறான், அவனுடைய உள்ளம் வலிக்கும், அவன் கஷ்டப்படுவான். அதே போல ஒருவரிடம் நாம் வாக்கு கொடுக்கிறோம், நான் உனக்கு 20 ரூபாய் கொடுக்குறேன், உனக்கு நான் 1 லட்சம் கொடுக்குறேன், உனக்கு நான் 2 லட்சம் கொடுக்குறேன் என்று வாக்கு கொடுப்போம். அவன் அதை நம்பி இருப்பான். ஆனால் அந்த வாக்கை நாம் மீறும் பொழுதும் அல்லது சொன்னதை விட நாம் குறைத்து கொடுக்கும் பொழுதும் அவன், அந்த மனிதன், அந்த சகோதரன் அங்கே பாதிக்கப்படுகிறான். அந்த பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனை அல்லாஹ்விடத்திலே அல்லாஹ் அப்படியே எந்த ஒரு தடையுமே இல்லாமல் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. அந்த பாதிக்கப்பட்டவனுடைய துவாவிற்கு நாம் அஞ்சு கொள்ள வேண்டும்.
இப்படித்தான் ஒரு வியாபாரமாக இருந்தாலும் சரி, அல்லது குடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வாக்குறுதியை நாம் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, அல்லது நாம் அண்டை வீட்டாரிடம் ஏதாவது ஒரு சொல்லிலோ செயலிலோ நாம் செய்வதாக இருந்தாலும் சரி, நாம் யாருக்கும் எந்த விதத்திலும் நாம் அநியாயம் செய்து விடக்கூடாது. இன்னும் சொல்றாங்க ரசூல்லா, அப்படி நீங்கள் யாருக்காவது அநியாயம் செஞ்சிட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய உள்ளம் அது சொல்லும். உங்களுடைய உள்ளம் ஆழ் மனதில் எது ஒன்று தோணுகிறதோ அதை செய்யவே செய்யாதீங்க, அதுதான் தவறானது. உங்களுடைய ஆழ் மனதில் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் சரின்னு சொன்னால் அது சரியாக இருக்கும், தவறு என்று சொன்னால் அது தவறாக இருக்கும். அதை செய்யாதீர்கள். அதற்கான நஷ்ட ஈட்டை இந்த உலகத்திலேயே அவர்களிடம் கொடுத்து விடுங்கள். அந்த பாதிக்கப்பட்டானியா அவனுக்கான நஷ்ட ஈட்டை கொடுத்து விடுங்கள். அவனிடம் அந்த மன்னிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். அந்த மன்னிப்பை நீங்கள் பெறவில்லைன்னு சொன்னால் அவன் உங்களை மன்னிச்சிட்டா சரி, அல்லாஹ் உங்களை மன்னித்து விடுவான். அந்த பாதிக்கப்பட்டவன் உங்களை மன்னிக்கவில்லை என்று சொன்னால், அந்த மன்னிப்பை பெறாமலேயே நாம் மரணித்து விட்டோம் என்று சொன்னால், நாளை மறுமையிலே அதற்கான நஷ்ட ஈட்டை யாராலும் கொடுக்க முடியாது. ரசூலா சொல்றாங்க, அந்த பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு அஞ்சு கொள்ளுங்கள். இன்னும் நீங்கள் இந்த உலகத்திலேயே அதற்கான நஷ்ட ஈட்டை ஏதாவது கொடுத்து அவனுடைய மன்னிப்பை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். இல்லை என்றால் நாளை மறுமையிலே உங்களின் நற்செயல்கள் அவர்களுக்கு போய்விடும். அந்த விஷயத்தை நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள் என்று நபி அவர்கள் வலியுறுத்தி சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு பார்க்கலாம், அண்ணன் தம்பி, இன்னும் இந்த சொத்து பிரிக்கிறது, இன்னும் மற்ற மற்ற வியாபார விஷயங்கள், இன்னும் குடுக்கல் வாங்கல், இதில் நாம் பார்க்கலாம் ஒருவர் கஷ்டப்பட்டு போவார். அதாவது நான் தன்னை ஏமாத்திட்டாங்களே என்று கஷ்டப்பட்டு அந்த பொருளை வாங்கிட்டு போவார். இன்னும் இந்த ஈரத்தை கலந்து கொடுத்துட்டாங்களே என்று கஷ்டப்பட்டு பாதிக்கப்பட்டு அந்த வியாபாரத்தை வாங்கி கொண்டு போவார். இப்படியாக பல வகையில், எந்த வகையில் நாம் ஏமாத்தினாலும் சரி, நாம் எந்த வகையில் நாம் அவருக்கு அநியாயம் செய்தாலும் சரி, அது அநியாயம்தான், அது பாவம்தான். நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒருவர் தன் சகோதரனுக்கு செய்ய வேண்டிய அந்த உபகரணத்தை, அந்த நீதியை சரியாக செலுத்தி விடுங்கள். இன்னும் சொல்றாங்க, அதாவது பணமோ சொத்தோ தீனாரோ திரகமோ இன்னும் பொற்காசுகளோ இன்னும் வெள்ளி காசுகளோ எதுவுமே பயனளிக்காத நாள் இருக்கு இல்லையா, அந்த மறுமை நாள். அந்த மறுமை நாள் ஏற்படுவதற்கு முன்பாக அந்த பாதிக்கப்பட்டவனுடைய மன்னிப்பை நீங்கள் பெற்று விடுங்கள். அந்த பொருட்காசுகளை கொடுத்து அந்த மன்னிப்பை பெற்றுவிடுங்கள். ஏன் என்று சொன்னால், இன்று நீங்கள் சேர்க்கின்ற அந்த அந்த செல்வத்திற்காக தான் நீங்கள் போய் சொன்னீங்க, அந்த செல்வத்திற்காகத்தான் நீங்கள் அநியாயமாக அவனிடத்துல பொருளை வாங்குனீங்க, அநியாயமான முறையில் பொருளை விற்றீங்க. அந்த செல்வமானது அந்த தீனாராக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு சில பொற்காசுகளாக இருந்தாலும் சரி, அல்லது வெள்ளி காசுகளாக இருந்தாலும் சரி, திரகங்களாக இருந்தாலும் சரி, நாளை மறுமையிலே அது எதுவும் பயனளிக்காது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எதை கொடுப்பான் என்று சொன்னால், அந்த பாதிக்கப்பட்டவன் நாளை மறுமையிலே வந்து நிற்கும் பொழுது, அல்லாஹ்விடத்திலே முறையிடும் பொழுது, யா அல்லாஹ், இந்த வியாபாரத்தில் எனக்கு அநியாயம் செய்து விட்டான், என்னுடைய பொருளை மோசடி செய்து பறித்து கொண்டான், வாங்கி கொண்டான் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த பாதிக்கப்பட்டவன் அல்லாஹ்விடத்திலே சொல்லும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அங்கு என்ன செய்வான் தெரியுமா? நம்முடைய அமல்களை நாம் செய்த அந்த நோன்பு, தர்மம், தொழுகை, இன்னும் மற்ற மற்ற அமல்களை எல்லாம் நாம் செய்து வைத்திருக்கின்றோமே, அந்த நல்ல அமல்களை அனைத்தையும் தூக்கி அந்த பாதிக்கப்பட்டவனிடம் கொடுத்து விடுவான். இன்னும் சொல்வதாக இருந்தால், அதற்கு மிஞ்சியும் நாம் அவனுக்கு அநியாயம் செய்திருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மிடத்தில் இருக்கின்ற நன்மையும் காலியாக விட்டுச்சுன்னு சொன்னா, அவனிடத்தில் இருக்கின்ற அந்த பாவத்தை நமக்கு கொடுத்து விட்டு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கணக்கை டெய்லி செய்திருவான், கணக்கை சரி செய்து விடுவான். அந்த மனிதன் சொர்க்கத்திற்கு போய் விடுவான். நாம் நன்மைகள் அதிகமாக சுமந்து சென்றிருந்தாலும் கூட அந்த பாதிக்கப்பட்டவன் அல்லாஹ்விடம் முறையிட்டு நம்முடைய நன்மைகள் அனைத்தையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வாங்கி கொடுத்து விடுவான். அந்த ஒரு விஷயத்திற்கு நாம் அஞ்சக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். பாதிக்கப்பட்டவனுடைய பிரார்த்தனைக்கு நாம் அஞ்சக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த தீர்ப்பு நாளிலே யாருக்கும் அநியாயம் செய்ய மாட்டான், சரியாக தீர்ப்பளிப்பவனாக இருப்பான். நாம நினைக்கலாம், இந்த உலகத்தில் மனிதன் போடக்கூடிய கணக்கு கூட முன்ன பின்ன இருக்கும், 1 ரூபாய் 2 ரூபாய் முன்ன பின்ன இருக்கும், அண்ணன் தானே தம்பி தானே என்று விட்டு கொடு என்ற இந்த மனப்பக்குவம் இருக்கும். ஆனால் இந்த உலகத்திலே ஒரு மனிதன் அநியாயமாக பாதிக்கப்பட்டு விட்டான் என்று சொன்னால், ஏமாற்றம் அடைஞ்சிட்டான்னு சொன்னா, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாளை மறுமையிலே அவனை நிறுத்தி அதற்கான கணக்கை சரியாக டெய்லி செய்வான், சரியாக தீர்ப்பளிப்பான். அந்த தீர்ப்பளிப்பானே அந்த ரப்புக்கு அஞ்சி, அந்த மறுமை நாளிற்கு அஞ்சி நாம் அல்லாஹ்விடத்திலே நாம் செல்லுகின்றோம். அந்த உணர்வோடு நாம் ஒரு நாள் சந்திப்போம் என்ற அந்த உள்ள அச்சத்தோடு இந்த உலகத்திலே நாம் வாழும் பொழுது நேர்மையாக எந்த ஒரு முஸ்லிமிற்கும் இன்னும் மற்ற எந்த ஒரு மனிதனுக்கும் நாம் அநியாயம் செய்யாத நிலையில் வாழ்ந்து மரணித்து நேர்மையாகவும் இன்னும் முஸ்லீமாகவும் இன்னும் கலிமா சொல்லக்கூடிய அந்த நாவோடு மரணிக்க வேண்டும் இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.